அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். நாம் எதை கேட்க இருக்கிறோமோ அதனை நமது உள்ளத்தில் உள்வாங்கி அதை நமது வாழ்விலும் செயல்படுத்தி அதை நாம் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாகவும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபையால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் நம்ம நிறைய உபதேசங்கள் பேசிட்டு வர்றோம், கேட்டுட்டு வர்றோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நாம இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை பத்தி சிந்திக்க போறோம். சரிங்களா? ஓகே, ஹைர். அல்லாஹுடைய கிருபையால் இப்ப ஷஅபானுடைய கடைசி ஜும்மாவுல நம்ம இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து நம்ம ரமலானுடைய மாதத்தை நம்ம நெருங்கி கொண்டு இருக்கிறோம். அப்படிதானப்பா? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் 13 அல்லது 14ல நமக்கு ரமலானுடைய நோன்பு ஸ்டார்ட் ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? எல்லாருமே நம்ம ரமலானுடைய நோன்பு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆசை வரும் இல்லையா? நோன்பு வருது, உங்களுக்கான ஆசை என்னன்னா புது ட்ரெஸ் கிடைக்கும், அப்படிதானே? சூப்பர், குட், அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் அதோடு இன்னொரு ஆசை இருக்கும். இன்னொன்னு ஆசை என்ன இருக்கணும் அப்படின்னா நோன்பு வைக்கணும். எப்படி இருக்கணும்? நோன்பு வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன் ரமலானுடைய நோன்பு வைக்கணும் அப்படின்னா நமக்கு ஃபர்லான கடமை, அல்லாஹுடைய ஃபர்லான கடமையை நம்ம நிறைவேற்றினா நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம் கிடைக்கும். அதுலயும் நோன்பாளிகளுக்கு தனியா அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல சொர்க்க வாசல் ஒண்ணு வச்சிருக்கான், பாபு ரையான். அந்த சொர்க்கத்துக்குடைய பேர் என்ன? அந்த வாசலுடைய பெயர் சாரி பாபு ரையான் அப்படின்ட்டு சொர்க்க வாசல்கள்லயே மிகச்சிறந்த வாசலும் நோன்பாளிகளுக்கு மட்டும் பிரத்யேக வாசலும் அது உண்மையான ஒரு அழகான ஒரு வாசல். ஏன் அப்படின்னா ரையான் என்றாலே என்ன அர்த்தம் தெரியுமா? தாகத்தை தனித்திருக்க கூடியது. நம்ம ரொம்ப நோம்புல தாகமா தானே இருப்போம். ஆனா அந்த ரையானுடைய வாசல் வழியா நுழையும் பொழுது அல்லாஹ் தஆலா நோன்பாளிகளுக்கு அவ்வளவு வரவேற்பு கொடுப்பான். அந்த அளவுக்கு நோன்பாளிகளுக்கு அவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால நன்மைகள் அதிகமா இருக்கிறதுனால நோன்பை நம்ம எதிர்பார்த்து இருக்கணும். உங்களால முடிஞ்சது, நீங்க குட்டி பிள்ளைங்க இருக்கீங்க, பெரிய பிள்ளைங்க இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்கூல் இருக்கும் அப்படிதானப்பா? அதுல எக்ஸாம் டைம் அந்த நேரத்துல பார்த்து வருது. அதனால உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் அல்லாஹு ஆலம், அல்லாதான் அறிவான். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நம்மளால முடிஞ்ச நோம்புகளை நம்ம என்ன செஞ்சிடணும், வச்சிடணும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் உங்களால முடியும். ஏன்னா பத்ரு போர்க்களம் நடந்துச்சுல, பத்ரு போர் இஸ்லாமிய வரலாற்றிலேயே முதல் போர் என்னது? பத்ரு போர். அந்த போர் எப்ப நடந்துச்சு தெரியுமா?
ரமலான் மாதத்துல நோன்பு வச்சுட்டு போருக்கு போயிருக்காங்கப்பா. நீங்க ஸ்கூலுக்கு போக முடியாதா? போலாம்ல. அதனால இன்ஷா அல்லாஹ் போருக்கே அவங்க சண்டை போட போகும் பொழுது நாம இன்ஷா அல்லாஹ் நோன்பு வச்சுட்டு ஸ்கூலுக்கு போக முடியும் இன்ஷா அல்லாஹ், நம்மளால முடியும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான் இல்லையா, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களால் எவ்வளவு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நான் உங்களுக்கு துன்பம் கொடுப்பேன், உங்களால தாங்க முடியிற அளவுக்கு தான் நான் சோதனைகள் கொடுப்பேன் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவோம். அதனால நம்மளால நோன்பு வச்சுட்டு ஸ்கூலுக்கு போக முடியும், நம்மளால நோன்பு வச்சுட்டு எல்லா வேலைகளும் செய்ய முடியும் அப்படின்ட்டு நம்ம உள்ளத்துல உறுதியா இருந்தோம்னா கண்டிப்பா அந்த நோன்பு நமக்கு இலகுவாக்கப்படும். சரிங்களா? ஏன் இந்த ரமலான் நோன்பு இந்த அளவுக்கு நமக்கு வலியுறுத்தி சொல்லப்படுது, இவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு அடிக்கடி சொல்றதா, மற்ற நோன்புகளை விட, மற்ற மாத நோன்புகளை விட ரமலானுடைய நோன்புக்கு அல்லாஹ் அவ்வளவு கூலி கொடுக்கிறான். உங்களுக்கு ஒரு அழகான ஒரு செய்தி நான் சொல்றேன். அல்லாஹ் சொல்றான், யாரு நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு சந்தோஷம் கிடைக்குமா. எத்தனை சந்தோஷம்? ரெண்டு சந்தோஷம். ஃபர்ஸ்ட் சந்தோஷம் என்ன தெரியுமா? நம்ம அப்படி காலையில இருந்து அப்படி பட்னியோட ரொம்ப தாகத்தோட இருக்கும்போது இஃப்தார் டைம்ட்டு ஒரு டைம் வரும்ல, அதைத்தான் நம்ம எதிர்பார்த்து இருப்போம். நமக்கு பிடிச்ச ஜூஸ் இருக்கும், ஃப்ரூட்ஸ் இருக்கும், கஞ்சி இருக்கும், எல்லாமே நம்ம வீட்டுல தயார் செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த நேரத்துல இஃப்தாருடைய நேரத்துல நமக்கு ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அதுவும் இஃப்தாருடைய அந்த 6:30 6:25 வரும்போது இன்னும் 5 நிமிஷம் இருக்கே, எப்ப முடியும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கும்ல. அந்த நேரத்துல நமக்கு அவ்வளவு சந்தோஷம் வரும். இது முதல் மகிழ்ச்சி. ரெண்டாவது மகிழ்ச்சி அதை விட பன்மடங்கா எப்ப கிடைக்கும் தெரியுமா? மறுமையில. அதுலயும் அல்லாஹ் தஆலா சொல்றான், மறுமையில நோன்பாளிகள் என்ன சந்திக்க வரும்போது அவங்க அவ்வளவு மகிழ்ச்சி அடைவாங்க. ரப்புவை நம்ம சந்திக்க போறோம், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வை சந்திக்கத்தனமா இந்த உலகத்துல அவ்வளவு ஆர்வமா இருக்கிறோம். மறுமையில கை சேதமானவங்க யாரு தெரியுமா? அல்லாஹ்வை பார்க்காதவங்க கை சேதமானவங்க. நம்ம கொஞ்ச நாள் ஒரு மாசம் நம்ம அம்மாவை பார்க்காம நம்மளால இருக்க முடியுமா? ஒரு 10 நாள் இருக்க முடியுமா? ஒரு நாள் விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது இல்ல. அது போலத்தான் அல்லாஹுவை பாக்குறதுக்கு அவ்வளவு ஆசையோடு இருக்கணும். அந்த ஆசை நிறைவேறுவதற்கு இந்த நோன்பு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த நோன்பாளிகளுக்கு ரெண்டு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுக்குறான். அதனால இந்த நோன்பை வைக்கிறதுக்கு நீங்க ஆர்வப்படணும் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? 12 மாதங்களுடைய பெயர்கள் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த 12 மாதங்கள்ல ஒரே ஒரு மாதத்துடைய பெயர் தான் குர்ஆன்ல வந்திருக்கு. எந்த மாதம்? ரமலான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி, சொல்லுங்க, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். சரிங்களா? என்ன அர்த்தம்? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆனை நாம் இறக்கினோம் அல்லாஹ் சொல்றான். எந்த மாதத்துல நமக்கு குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு? எந்த மாதத்துல? எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கணும். அதுலயும் ரமலான்ல எந்த நாள்ல இறக்கப்பட்டுச்சு தெரியுமா? லைலத்துல் கத்ர். எந்த நாள்ல இறக்கப்பட்டுச்சு?
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ரமலானுடைய மாதத்துலதான் குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. லைலத்துல் கத்ர்ல தான் குர்ஆனுடைய ஆரம்ப வசனங்கள் நமக்கு இறக்கப்படுது. சரிங்களா? அதனால அந்த ரமலானுடைய மாதம் எதற்காக நோன்பு வைக்கிறோம்? குர்ஆன அல்லாஹ் நமக்கு கிஃப்டா கொடுத்ததற்காக நாம என்ன செய்யறோம்? அவனுக்காக நோன்பு வைக்கிறோம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பை நல்ல முறையில நோக்கக்கூடியவங்களா இருக்கணும். இந்த ரமலான் என்பதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? கரிக்குதல். ஒரு பொருளை, ஒரு தீ இருக்குது, ஒரு நெருப்பு இருக்குது, அந்த நெருப்புக்குள்ள நம்ம விறகு வைக்க வைக்க என்ன ஆகும்? அந்த நெருப்பு ஃபுல்லா அந்த விறக தின்னுடும்ல. அது போல ரமலான் நோன்ப நம்ம வைக்க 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 நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அந்த நோன்பு தின்னுடுமா. இப்ப பாவங்கள்லாம் போயிடுச்சுன்னா அல்லாஹ்க்கு ரொம்ப நமக்கு பிடிச்சவங்களா ஆயிடுவோம் இல்லையா? இப்ப பாவங்களை துடைக்கக்கூடிய ஒரு அழகான மாதம் இந்த ரமலானுடைய மாதம். சரி, ஒரு நாள் நோன்பு வச்சா என்ன நன்மை தெரியுமா? ஒரு நாள், சும்மா ரமலான் மாதம் மட்டும் கிடையாது, மத்த நாட்கள்ல ஒரு நோன்புக்கு என்ன நற்கூலி நான் இன்னைக்கு சொல்லித்தாரேன், அதை மறக்கவே கூடாது இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? யாரு கேட்டாலும் எப்ப நான் கேட்டாலும் நீங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். ஒரு நாள் அல்லாவிற்காக யார் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் 70 வருடம் நரகத்திலிருந்து அவர்களுடைய முகத்தை திருப்பி வைக்கிறான். என்ன அர்த்தம்? நரகத்துக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோமா? போக மாட்டோம். சுப்ஹானல்லாஹ். இப்போ ஒரு நாள் நஃபிலான நோன்புக்கே அல்லாஹ் இவ்வளவு கூலி கொடுக்கும் போது ஃபர்லான ரமலானுடைய நோன்பை நிறைவேற்றணும்னா எவ்வளவு கூலி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால ரமலானுடைய நோன்பை நீங்க நோக்கணும். ரமலானுடைய நோன்புக்கு நம்ம எப்ப சஹருக்கு எத்தனை மணிக்கு எழணும்? சரி, ஹைர். அதனால நாம இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைக்கணும். சஹருக்கு நீங்க எத்தனை மணிக்கு எழுவீங்க? எத்தனை மணிக்கு எழுதணும்? 3 மணிக்கு, 4 மணிக்கா? சரி, குழப்பிக்க கூடாது. சரிங்களா? 4 மணில இருந்து நமக்கு சஹர் டைம் ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா அதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் நம்ம தஹஜ்ஜுத் தொழணும்ல. மத்த நாள் தொழுகிறது ரொம்ப ரேர். ஏன் ஃபர்லு தொழுகிறதே ரேரா போயிடுச்சு, நம்ம தஹஜ்ஜுத் எங்க தொழுகிறது? அல்லாஹ் பாதுகாக்கணும். அதுக்கு நமக்கு சரியான டைம் ரமலானுடைய மாதம். அதனால நீங்க நல்லா எய்ம் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க நோன்பு வைக்கிறீங்க, வைக்காம இருக்கீங்க, அது வந்து உங்களுடைய சூழ்நிலைகள், அது வேற விஷயம். ஆனா தஹஜ்ஜுத்தை நீங்க விடவே கூடாது. அம்மா, நம்மளுடைய அம்மா வீட்டுல எழுவாங்கல்ல, நம்மளுடைய அத்தா யார் அக்கா எல்லாருமே நம்ம நோன்புக்காக எழுகுவாங்க. அதனால சஹருடைய நேரத்துல நீங்களும் சொல்லணும், என்னை வீட்டுல எழுப்பி விடுங்கம்மா அப்படின்னு நீங்க சொல்லி தஹஜ்ஜுத் இன்ஷா அல்லாஹ் தொழணும். புரியுதுங்களா? தஹஜ்ஜுத்துடைய நன்மை நமக்கெல்லாம் தெரியும். அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான தொழுகை தஹஜ்ஜுத்துடைய தொழுகை. அல்லாஹ் எத்தனாவது வானத்துக்கு வரான் தெரியுமா தஹஜ்ஜுத்துடைய நேரத்துல? முதல் வானம். எத்தனை வானம் இருக்குது நமக்கு? 7 வானம் இருக்குது. அல்லாஹ் 7வது வானத்துக்கு அங்கிட்டு தான் அர்ஷில இருக்கிறா. அவ்வளவு வானத்தெல்லாம் கடந்து முதல் வானத்துல என்ன செய்வான் தெரியுமா? 2 கைகளையும் விரிச்சு, யாராவது என்னிடத்துல துவா கேக்குறீங்களா நீங்க கேளுங்க, யாராவது என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேக்குறீங்களா நீங்க கேளுங்க, நான் தாரேன் அப்படின்ட்டு அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே நேரம் தஹஜ்ஜுத்துடைய நேரம். சரிங்களா? அதனால நீங்க இன்ஷா அல்லாஹ் இன்னையில இருந்து நீங்க நியத்து வச்சுக்கிறோம், ரமலான் மாதம் வந்துருச்சு அப்படின்னா முதல் நாள்ல இருந்து 30 நாளும் தஹஜ்ஜுத்தை விடவே கூடாது.
சரி, தஹஜ்ஜுத்தை விடாம தொழுதுட்டு ஃபஜ்ர்ல தூங்கிடுவோமா? தஹஜ்ஜுத் முக்கியமா ஃபஜ்ர் முக்கியமா? ஃபஜ்ர் தானமா முக்கியம். அதனால ரெண்டுமே முக்கியம் நமக்கு. ஆனாலும் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு ஃபர்ல நம்ம தூங்கிடவே கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க, ஃபஜ்ர்ல தூங்கிடவே கூடாது. ரெண்டு தொழுகையிலையும் கவனமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா 30 நாள் நீங்க எப்படியெல்லாம் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாத்துறீங்களோ, அதாவது பசியோடு இருக்கிறது, குர்ஆன் அதிகமா ஓதுறது, அதிகமா தொழுகிறது, காலையில சீக்கிரமா எந்திக்கிறது, 5 வக்து தொழுகையும் கரெக்டா, இந்த 30 நாளும் நமக்கு வந்து ஒரு பயிற்சி. இந்த 30 நாள் கழிச்சிட்டு ஷஅபான் 1க்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம எந்திப்போம், யாரும் எழுப்ப வேண்டாம். ஏன்னா நம்ம எழுந்த பழக்கத்துக்கு நம்ம என்ன வந்துரும், எழுந்துறதுக்கு வந்துரும். அல்லாஹ் அவ்வளவு அழகான ஒரு ரமலானுடைய மாதத்தை நமக்கு கொடுக்கிறார். சரிங்களா? அப்ப தஹஜ்ஜுத்தை நீங்க மறக்கவே கூடாது. ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு நான் சொல்லித்தாரேன், குர்ஆனு கண்டிப்பா ரமலானுடைய மாதத்துல தொடாம இருக்காதீங்க. மற்ற மாதத்துக்கும் ரமலானுடைய மாதத்திற்கும் ஓதும் பொழுது எவ்வளவு வித்தியாசத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்களேன். மற்ற மாதத்துல இன்னைக்கு நாம அலிஃப் லாம் மீம் ஓதுனோம்னா 30 நன்மை கிடைக்கும். உங்களுக்கு புரியும் இல்லையா? ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அலிஃப் லாம் மீம் 3 எழுத்துக்கு 30 நன்மை. ஆனா அதே அலிஃப் லாம் மீம் எடுத்து நம்ம ரமலான்ல ஓதுனா எவ்வளவு நன்மை தெரியுமா? 70 மடங்கு நன்மை. 70 மடங்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு எழுத்துக்கு 700 நன்மைகள் நமக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். அப்ப குர்ஆன்ல அல்ஹம்து சூராவை மட்டும் நம்ம ஓதுனோம்னா ஆயிரக்கணக்கான நன்மைகளை நம்ம ஈஸியா பெற்றுக்கிறலாம். அப்ப அந்த குர்ஆன்ல இருந்து அப்படியே அல்ஹம்து சூராவில இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஓதிக்கிட்டே வந்தோம்னா அவ்வளவு நன்மைகள் ரமலானுடைய மாதத்துல கிடைக்கும். அதனால ஒரு நாள் கூட குர்ஆன் ஓதாம ரமலான் மாதத்தை கடந்துடக்கூடாது. புரியுதுங்களா? நீங்க குட்டி பிள்ளைங்க எல்லாம் எங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாதே, நாங்க என்ன செய்ய அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மாவுக்கு குர்ஆன் ஓத தெரியும்ல, அவங்க ஓதுறத நீங்க கேளுங்க. அல்லாஹ் எவ்வளவு கருணையாளன் தெரியுமா? ஓதுறவங்களுக்கு எவ்வளவு நன்மையோ அதே போல கேட்கிறவங்களுக்கு நன்மையா. ஓத தெரிஞ்சவங்க உட்காந்துட்டு கேட்க கூடாது. ஓத தெரிஞ்சவங்க என்ன செய்யணும்? ஓதணும். சரிங்களா? அதனால ஓதுனாலும் நன்மை, கேட்டாலும் நன்மை. ஏன் குர்ஆனை பார்த்தாலே நமக்கு நல்ல நன்மை கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். 3 விஷயத்தை பார்த்தாலே நன்மை. ஒன்று, கஅபாவை பார்த்துக்கிட்டே இருந்தா நன்மை. நம்ம கஅபா மக்காவுக்கு போவோம் இல்லையா, இன்ஷா அல்லாஹ். அந்த கஅபா ஒண்ணு தவாஃப் பண்ண வேண்டாம், எல்லாம் முடிச்சிட்டு சும்மா உட்காந்து அந்த கஅபாவை பார்த்து ரசிச்சாலே அல்லாஹ் நன்மை கொடுப்பான். ரெண்டாவது, குர்ஆனை வெறும் பார்த்துக்கிட்டு இருந்தாலே நன்மை. ஓத வேண்டாம், ஒண்ணும் செய்ய வேண்டாம், சும்மா ஒரு இதுக்காக சொல்றேன், நன்மைக்காக. அப்படியே குர்ஆனை பார்த்தா அல்லாஹ் நம்ம நன்மை கொடுப்பான். அதே போல நம்மளுடைய பெற்றோர்களை அன்போடு பார்த்தா நன்மை. நம்முடைய தாய் தந்தையரை சும்மா பார்த்துக்கிட்டே இருந்தா அல்லாஹ் நமக்கு நன்மை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால என்ன செய்யணும், இந்த நன்மைகள் எல்லாம் நம்ம சேகரிச்சு வச்சுக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். அதனால தஹஜ்ஜுத் தொழுகணும். ரெண்டாவது, குர்ஆன் ஓதாம நம்ம என்ன செய்யக்கூடாது, ரமலான கடந்துடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு ஐன் உங்களால முடிஞ்சது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். ஒரு ஐன் நீங்க திக்கி திக்கி ஓதுனா கூட அல்லாஹ் நன்மை கொடுப்பா. 2 கூலி கிடைக்குமா? திக்கி திக்கி ஓதுனவங்களுக்கு எத்தனை கூலி?
ரெண்டு கூலி கிடைக்கும். அதனால நீங்க கொஞ்சமா 3 ஆயத்து ஓதுங்க, ஒரு பேஜ் ஓதுங்க, அரை பேஜ் ஓதுங்க. நீங்க நல்லா சரளமா ஓதுற பிள்ளைங்களா நீங்க எய்ம் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு அரை ஜுசு நாள் ஓதணும், ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு நாள் ஓதணும். அல்லாஹ் உங்களுக்கு நேரத்துல பரக்கத் செய்வான். நீங்க படிக்கணுமே படிக்கணுமே இருந்தீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். நீங்க இதை ட்ரை பண்ணி வேணா பாருங்க, சோதிச்சு பாருங்க. நீங்க ரமலானுடைய மாதத்துல எக்ஸாம் உங்களுக்கு நடக்குது, அல்லாவுக்காக ஒரு நாளைக்கு அரை ஜுசுக்கான நேரத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா எக்ஸாம் உங்களுக்கு இலகுவாக்கப்படும். அல்லாவுடைய டைமை நம்ம நீங்க எடுக்கவே கூடாது. அல்லாவுக்குன்னு சில டைம்கள் இருக்குல்ல, அதை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவன் கொடுக்க கொடுக்கதான் அல்லாவுடைய உதவி நமக்கு வேணும்லப்பா. எக்ஸாம் எழுத நாம என்ன படிச்சாலும் அவங்க என்ன ஈஸியா கேட்டாலும் அங்க உட்கார்ந்து இருக்கும் போது இந்த பிரைன்ல போடணும். அல்லாஹ் பிரைன்ல போட்டாதான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதனால இன்ஷா அல்லாஹ் அடிக்கடி இதை சொல்றதுதான், அல்லாஹுடைய டைமை அவனுக்கு கரெக்டா நீங்க கொடுத்துருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு எக்ஸாம் எல்லாத்தையும் இலகுவாக்கி கொடுப்பான். ஓகேவா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது பாத்தீங்கன்னா இஃப்தாருடைய நேரம். இஃப்தாருடைய நேரம்னா என்ன, எந்த நேரம்? நோன்பு திறக்கும் நேரம். சரிங்களா? அந்த நோன்பு திறக்கிற நேரத்துல சும்மா உட்காந்துட்டு ஐ ஜூஸ் அது இதுன்னு ரெடி பண்ணி கலக்கி உட்காந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறத விட நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த நேரத்துல அல்லாஹு தாலா ஒட்டிய வயிறோடு, நாம ரொம்ப பசியோடு தான் நம்ம இருப்போம், உதடெல்லாம் உணர்ந்து போயிரும், நாக்கெல்லாம் உணர்ந்து போயிரும். அந்த கோலத்துல அந்த நிலைமையில அல்லாஹுவை நம்ம அழைச்சோம்னு நினைச்சுக்கோ, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். யா அல்லாஹ், நான் இவ்வளவு நோன்பாளியா இருந்து உன்னிடத்துல நான் துவா கேட்கிறேன், என்னுடைய துவாவை கபுல் செஞ்சுக்கோ. நீங்க எக்ஸாமுக்காக நிறைய கேளுங்க. கேட்கிற உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் சொல்லி தரட்டுமா? ரமலான் எக்ஸாம் வந்தது நல்லது, உண்மைக்கே தான். எக்ஸாம் ரமலான் வந்தது நல்லது. ஏன்னா மற்ற மாதத்தை விட ரமலானுடைய மாதத்துல அல்லாஹ் அவ்வளவு கபுலாக்குவான் நம்மளுடைய துவாவை. அதனால நீங்க ரமலானுடைய மாதத்துல துவாவை கொண்டு நீங்க எக்ஸாம்ல இன்ஷா அல்லாஹ் நல்ல மார்க் எடுத்துடலாம். அதனால இஃப்தாருடைய நேரம் ரொம்ப ஒரு ஒரு அழகான ஒரு நேரம், சிறப்பான நேரம். அதனால அந்த நேரத்தை நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? இப்ப என்னென்ன சொன்னோம்? தஹஜ்ஜுத் தொழுதரணும், குர்ஆன் என்ன செஞ்சிடணும், ஓதிரணும். மூன்றாவது இஃப்தார் டைம் கரெக்டா அந்த நேரத்துல துஆ செய்யணும் இன்ஷா அல்லாஹ். நான்காவது, நீங்க வீட்டுல பேரண்ட்ஸ்ட சொல்லுங்க, நீங்களும் செய்யுங்க. ஒரு நோம்பாளிக்கு நம்ம உணவு கொடுத்தோம்னா, ஒரு நோன்பாளிக்கு ஒரு கிளாஸ் ஜூஸ் கொடுத்தோம்னா, ஒரு நோன்பாளிக்கு ஒரு வாட்டர் can தண்ணீர் கொடுத்தோம்னா, அந்த நோன்பாளிக்கு கிடைக்கிற நன்மை நமக்கு கிடைக்கும். அப்ப ரெண்டு நோன்பு, நாம நோன்பு வச்ச நன்மை நமக்கு கிடைக்கும். நம்ம யாருக்கு நோன்பு திறக்கிறதுக்கு கொடுத்தோமோ அவங்களுடைய நம்ம நன்மை நமக்கு என்ன செய்யும் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அதனால நீங்க வீட்டுல பேரண்ட்ஸ்ல சொல்லுங்க, ஒரு நாளைக்கு எப்படியாவது ஒரு நோன்பாளிக்காவது, நம்ம இப்ப ஜூஸ் கலக்குறோம்னு நினைச்சுக்கோங்க, ரஸ்னா கலக்குறோம்னு நினைச்சுக்கோங்க, நம்ம வீட்டுல 3 பேர் இருக்கிறோம், எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் கலக்கி நம்ம பக்கத்துல நோன்பு வச்சிருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட நம்ம என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம். ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குறோம், 5 பாக்கெட் வாங்குறோம் அப்படின்னா 2 பாக்கெட் நம்ம என்ன செய்யலாம், பக்கத்துல நோன்பாளிகளுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தோம்னா ரமலான்ல அவங்க எவ்வளவு நோன்பு வைக்கிறாங்களோ அந்த நன்மைலாம் அல்லாஹ் நமக்கு கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். சரிங்களா? அதனால எய்ம் பண்ணி வச்சுக்கிறணும். இதெல்லாம் இந்த ரமலான்ல மிஸ் பண்ணிடவே கூடாது இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.
சரிங்களா? அப்ப இந்த நன்மைகளுடைய விஷயங்கள்லாம் நீங்க கவனிச்சு வச்சுக்கிறணும். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு டைம் மிம்பர் படி பார்த்திருக்கீங்களா? மிம்பர் படி பாய்ஸுக்கு தெரியும். அதாவது பள்ளி வாசல்ல மிம்பர் படி மாதிரி ஒரு 3-4 படி வச்சிருப்பாங்க. அதுல ஏறிதான் ஹஸ்ரத் வந்து ஜும்மாவுக்கு பயான் செய்வார். இப்போ ஒரு நாள் ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா, அந்த மிம்பர் படியில ஏறும்போது ஆமீன் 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 3 முறை சொல்றாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எதுக்காக 3 ஆமீன் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு துஆ செஞ்சாங்க, 3 துஆ செஞ்சாங்க, 3 துஆவுக்கு நான் ஆமீன் சொன்னேன். அல்லாஹ்வுடைய தூதரே என்ன துஆ செஞ்சாங்க? அந்த துஆ ரொம்ப, அதாவது துஆ கேட்டவரும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர். யார் கேட்டா? ஜிப்ராயில். எந்த தலைவர் அவர்? யாருடைய தலைவர்? மலக்குமார்களின் தலைவர். துஆவுக்கு ஆமீன் சொன்னவர் யாரு? நமது தலைவர், ஈருலக தலைவர். அப்ப 2 பேருக்கான ஒரு முக்கியத்துவம் அந்த இடத்துல தெரியுது. என்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபர்ஸ்ட் துஆ செஞ்சாங்க தெரியுமா? யா அல்லாஹ், யாரு ரமலான் மாதத்தை அடைஞ்சும் பாவங்கள் மன்னிக்கப்படாம அந்த ரமலான் மாதத்தை கடக்குறாங்களோ அவங்க நாசமாகட்டும், அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதுங்களா? ரமலான் மாதத்துல நிறைய நம்ம தௌபா செய்யணுமா? தௌபா செஞ்சு செஞ்சு செஞ்சு, நான் சொன்னேன் இல்லையா, ரமலான் என்கின்ற வார்த்தைக்கு கரிக்குதல்னு நான் சொன்னேனா, அது மாதிரி நம்மளுடைய பாவத்தெல்லாம் கரிச்சிருவான் அல்லாஹ், அப்படியே ஒண்ணும் இல்லாம ஆக்கிருவான். அப்படி தௌபா செஞ்சு செஞ்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் ரமலான கடக்கணும். இல்ல தௌபாவே செய்யலன்னு நினைச்சுக்கோ, அல்லாஹுடைய தூதரின் ஆமீன் பழிச்சிரும், அல்லாஹ் பாதுகாக்கணும். இது முதல் துவா. ரெண்டாவது துவா, யா அல்லாஹ், யாருடைய வீட்டுல வயசான பெற்றோர்கள் இருக்கிறாங்களோ அவர்களை நல்ல முறையில கவனிக்காதவங்க மீது உன்னுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப நாம நம்மளுடைய பெற்றோர்களை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? வயசானவங்க வயசானதுக்கு பின்னாடியும் சரி இப்பயும் சரி, அம்மா அத்தா ஏதாவது ஒரு வேலை சொன்னாங்கன்னா கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும்? போமா, சும்மா சும்மா வேலை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு எப்படிதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எதிர்த்து பேசுறது, அவங்களுடைய பேச்சை கேட்காம இருக்கிறது, இப்படி எல்லாம் செய்யவே கூடாது. நீங்க இந்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு சொல்றேன், இனிமே இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்கு நீங்க நல்லா என்ன செய்யணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிங்களா? அது போல ரெண்டு துவா சொல்லிட்டேன். நான் மூன்றாவது துவா, யார் என்னுடைய பெயரை கேட்டு, யாருடைய பேரு? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டு சலவா சொல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுடைய மூக்கு மண்ணாகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். மண்ணாகட்டும் என்னது, அவங்க அழிஞ்சு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லணும், சலவா சொல்லணும்ல, சலவா சொல்லணும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப 3 துவாவும் ரொம்ப முக்கியமானது. ரமலான் நோன்ப கண்டிப்பா நம்ம தௌபா செஞ்சிடணும். அல்ல நம்மளுடைய பெற்றோர்களுக்கு நல்ல முறையில பணிவிடை பார்த்து அவங்கள பராமரிப்போடு இருக்கணும். மூன்றாவது என்னது, என்ன சொன்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை கேட்டா ஸலவாத் சொல்லணும், சரிங்களா? அதே போல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் கதவு இருக்குது. சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் கதவு இருக்குது. ஆனா ரமலானுடைய மாதத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சொர்க்க வாசல் திறக்கப்படும், நரகத்தின் கதவுகள் அடைக்கப்படும், ஷைத்தான் விலங்கிடப்படுவான். அழகான வார்த்தை. சொர்க்கத்துடைய கதவுகள் என்ன செய்யப்படுமா? திறக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். ஏன் இப்ப திறக்கப்படும்னா நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, இப்ப அல்லாஹ் லிஸ்ட் எடுப்பா ரமலானுடைய மாதத்துல யார் யார் என்ன இபாதத் செஞ்சிருக்கீங்க, நீங்க எல்லாம் சொர்க்கவாசி. அதுதான் சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படும்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சொர்க்கவாசி. நரகத்துடைய கதவுகள் அடைக்கப்படும்னா அந்த நரகத்துடைய லிஸ்ட்ல நம்மளுடைய பேரை என்ன செஞ்சிருவோம்? அல்லாஹ் எடுத்துருவான். அதனால இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துடைய கதவுகளை திறக்கக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். அதே போல இந்த ஷைத்தான் இருக்கான் பாருங்க, நம்மள அமல் செய்ய விடாம தடுக்கிறது யாரு? ஷைத்தான் தான். அந்த ஷைத்தானை புடிச்சு கட்டி போட்டுருவான் அல்லாஹ், ஒண்ணும் செய்ய முடியாது அவனால. இந்த ரமலான் ஃபுல்லா அவன் கட்டி அப்படியே ஒரு சிறையில இருக்கிற மாதிரிதான் இருப்பான். இருந்தாலும் ஷைத்தான் சிறையில இருப்பான். ஆனா இன்னொரு ஷைத்தான் இருக்கா, யாரு தெரியுமா? நஃப்ஸு. சூப்பர். நம்மளுடைய நஃப்ஸு நாம தான் கட்டி போடணும், வேற வழியில அல்லாஹ் கட்டி போட மாட்டான். நாம தான் நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய நஃப்ஸ கட்டி போடணும். அதுலயும் முன்னொரு பெரிய ஷைத்தான் ஒண்ணு இருக்கான், யாரு தெரியுமா? செல்போன். இன்னொரு பெரிய ஷைத்தான் யாரு? செல்போன். அதை விட அவங்களுடைய வாப்பா ஷைத்தான் ஒருத்தன் இருக்கான், டிவி. ஆமா, இந்த ஷைத்தான்கள்லாம் நாம தான் என்ன செய்யணும்? கட்டி போடணும், ஆஃப் பண்ணி வச்சிடணும், அதை தொடக்கூடாது. முழுக்க முழுக்க அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய குர்ஆனோடு தான் நம்மளுடைய பார்வை இருக்கணும். நம்மளுடைய கைகள் அந்த குர்ஆனோடு தான் பழகணும் இன்ஷா அல்லாஹ். இது இப்படி சொல்லுவாங்க, காலையில எந்திரிச்சு ப்ரஷ் பண்றோமோ இல்லையோ போனுக்கு ப்ரஷ் பண்ணிடுவோமா? போனை என்ன செய்வோம்? அப்படியே அப்படியே டச் பண்றது என்னது? ப்ரஷ் பண்றது மாதிரி தானே. நாம ப்ரஷ் பண்றோமோ இல்லையோ காலையில எந்திரிச்சு அப்படியே போனுக்கு அழகா ப்ரஷ் பண்ணி விட்டு அதை மேக்கப் பண்ணி அதை வந்து சார்ஜ் போட்டு நம்ம டீ குடிக்கிறோமோ இல்லையோ, ஆனா போனுக்கு என்ன செய்வோம்? சார்ஜ் போட்டு வச்சிருவோம். இப்படி அதை பக்குவமா பாக்குறோம். மறுமையில அல்லாஹு தாலா இப்படி கூட ஒரு கொஸ்டின் வச்சுட்டானா ஒண்ணும் செய்ய முடியாது. யாரு போன் நோண்டாமல் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு சொர்க்கம். நம்ம என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரியான ஷைத்தான்கள் எல்லாம் நாம என்ன செஞ்சிடணும்? விரட்டி அடிச்சுட்டு அல்லாஹ்வுடைய அல்லாவே படைச்ச அந்த ஷைத்தானுக்கு அல்லாஹ் விலங்கு போட்டுருவான். நமக்குள்ள இருக்கக்கூடிய ஷைத்தானுக்கு நாம தான் விலங்கு போட்டு இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய மாதத்துல நல்ல முறையில அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சொல்ற விஷயங்களை கவனிச்சிட்டீங்களா? அதனால அதே போல ரமலானுடைய மாதத்துல தெரியாம தண்ணி குடிச்சிட்டீங்கன்னு நினைச்சுக்கோ, என்ன செஞ்சிரும்? நோன்பு முறிஞ்சிருமா முடியாதா?
முறியாது. சரிங்களா? தெரியாம, அதுவும் தெரியாம குடிச்சிட்டேங்கிற மாதிரி தெரிஞ்சு குடிச்சிடக்கூடாது. சரிங்களா? ஆமா, சும்மா இப்போ ஒரு எப்பயுமே, ஏன்னா 11 மாசமும் தண்ணி குடிச்சு, தாகம் எடுத்தா தண்ணி குடிச்சு, பசிக்கும் போது சாப்பிட்டு அந்த பழகிட்டே இருக்கிறோம்ல. விளையாண்டுட்டு நீங்க என்ன செய்வீங்க, டக்குன்னு ஐயோ தண்ணி தாகடிக்கும் கடகடன்னு குடிச்சிட்டீங்கன்னா பயப்படவே வேண்டாம். ஞாபகம் வரும்போது ஐயோ நோன்பு வச்சிட்டோமேன்னு அப்படியே வச்சிருங்க. அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் மறதியால் தண்ணீர் குடிக்கிறார்களோ அவர்களுடைய நோன்பு கூடிவிடும், அல்லாஹ் தான் அவர்களுக்கு உணவை கொடுத்தான் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம் இன்ஷா அல்லாஹ். அதே போல நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள்னு சொல்லும் பொழுது ஒரு சில பேர் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க, லைட்டா அறுத்திருக்கும், ஏதாவது சும்மா பென்சில் சீவும் போது ஏதாவது கத்தி ஏதாவது அறுத்துருச்சுன்னா ஐயோ நோன்பு முறிஞ்சிருச்சு அப்படின்லாம் முறிச்சிடக்கூடாது. சரிங்களா? அதாவது டிராப் டிராப்பா, இப்ப உதாரணமா எல்லாம் பாதுகாக்கணும். ஏதாவது விபத்து ஏற்பட்டுருச்சு, அவங்க நோம்பாளிகள் யாருக்காவது விபத்து ஏற்பட்டுருச்சுன்னா ரொம்ப ப்ளீடிங் பிளட்டு போகுதுன்னா தலை சுத்து வந்துரும், அவங்களால தாங்க முடியாதுல்ல, அவங்களுக்கு தான் நோன்பு முறியுமே தவிர சின்ன சின்ன விஷயத்துக்கு நோன்பே முறியாது. புரியுதுங்களா? அது போல வேண்டுமென்றே வாமிட் எடுத்தாதான் நோன்பு முறியும், அதுவா வந்துச்சுன்னா நோன்பு முறியாது. சரிங்களா? இப்படியான சட்டத்திட்டங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறணும். அதே போல சஹரை நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் பிற்படுத்தணும். சஹர் வந்து ரொம்ப 4 மணிக்கெல்லாம் சஹர் சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்கார்றது. பாங்கு சொல்றாங்க, ஒரு 5 நிமிஷம். சரி, அல்ஹம்துலில்லாஹ் பாங்கு சொல்லி முடிச்சாச்சு. சரி, இப்ப நம்ம சஹருடைய விஷயத்த பேசிட்டு இருந்தோம் இல்லையா? சஹரை நம்ம என்ன செய்யணும்? பிற்படுத்தணும் முற்படுத்தணுமா? பிற்படுத்தணும். சரியா? 4 மணிக்கே சஹர் முடிச்சுட்டு அப்படிலாம் உட்காந்து கூட இது பண்ண வேணாம். அதுக்காக ரொம்பயும் இது பண்ணிடக்கூடாது. ஓரளவா இப்போ வந்து ஒரு ஃபஜ்ருக்கு ஒரு 5 மணிக்கு பாங்கு சொல்றாங்கன்னு நினைச்சுக்கோங்க, 4:45 வரைக்கும் நமக்கு சஹருடைய டைம். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம சஹருக்கு அந்த டைமை நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். அதே போல இஃப்தாரை நம்ம என்ன செய்யணும்? முற்படுத்தணும். முற்படுத்தணும்னா கொஞ்சம் ரொம்ப சீக்கிரமா முற்படுத்திடாம ஓரளவா இப்போ ஒரு 6 ஒரு நிறைய என்ன சொல்ல அட்டவணையெல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, 6:43, 6:44, ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் டைம் மாறும். அதுக்கு அதே டைம் தான் திறக்கணுமா, அப்படிதான் கூடுமா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் நம்ம முற்படுத்தினாலும் அல்லாஹ் அதனை கபூல் செய்து கொள்வான் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இதெல்லாம் வந்து அந்த சஹர் இஃப்தாருடைய ஒழுக்கங்கள். அதே போல சஹர் டைமு வீட்லலாம் நீங்க அம்மாமாருக டிவில பாத்தீங்கன்னா பயான் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பயானை போட்டு விட்டுருவாங்க. அந்த நேரத்துல எந்த பயானும் கேட்க வேண்டாம். அது நன்மையான விஷயமா இருந்தாலும் சஹர் என்பது நாம துஆ செய்யக்கூடிய நேரம். சரிங்களா? அதனால அந்த நேரத்துல ஒரே சாப்பாட்டுலயே கவனம் செலுத்தாம, இல்ல இந்த மாதிரி டிவிலேயே பயான் இந்த மாதிரி இதுல கவனம் செலுத்தாம சீக்கிரம் சஹர் உணவை சாப்பிட்டுட்டு நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்ய ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? அதே போல ரொம்ப ஓவரா சாப்பிட நிறைய சஹர் டைமே சாப்பிட முடியாது ஒரு சில பேருக்கு. இருந்தாலும் ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா அப்படியே கழுத்து மட்டும் என்ன செஞ்சுக்கிறது, ஃபஜ்ருக்கு அப்படியே ருக்குவுல குனிஞ்சாங்கன்னா ஆமா அந்த அளவிற்கு சாப்பிட வேண்டாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தான சாப்பாட்டுடைய வழிமுறை நமக்கு தெரியும்.
வயிற்றை மூன்றா பிரிச்சு ஒரு பாகம் தண்ணீர், ஒரு பாகம் உணவு, ஒரு பாகம் காற்று. அது கம்மியான உணவு எடுக்கிறது தான் சிறந்தது, சரிங்களா? அதனால இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்க இன்ஷா அல்லாஹ் கவனிச்சுக்கிறணும். அப்புறம் இன்னொரு விஷயத்த உங்களுக்கு புரியும், அதை நீங்க புரிஞ்சுக்கிறணும், அதை நீங்க இன்ஷா அல்லாஹ் வீட்லயே எடுத்து சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ரமலானுடைய மாதத்துல ஜக்காத்துலயும் சதக்காவுலையும் கவனம் செலுத்தணும். நான் இப்ப முன்ன சொன்னேன் இல்லையா, நோன்பாளிகளுக்கு உணவு கொடுக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அது போல ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்கு இல்லாதவங்களுக்கு நமக்கு ஜக்காத் கடமை ஆயிருச்சுன்னா, உங்களுக்கு ஜக்காத்துக்கும் சதக்காவுக்கும் வித்தியாசம் தெரியும்ல. ஜக்காத் என்பது எப்படி ரமலானுடைய நோன்போ அது போல ஃபர்லான விஷயம். சதக்கா என்பது என்ன அப்படின்னா நஃபிலான சுன்னத்தான தொழுகைகள் தொழுகிறோம் இல்லையா, அது போன்ற விஷயம். அதனால ஜக்காத் என்பது நம்ம நிறைய, அதாவது இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, வீட்டுல நம்ம வந்து தங்கம் வெள்ளி 11 பவுன், தங்கம் 11 பவுன் வச்சிருந்தோம்னு நினைச்சுக்கோ, நமக்கு ஜக்காத் கடமையாயிரும். நம்ம வீட்டுல தெரியும் இல்லையா, அம்மா அத்தாட்டெல்லாம் நீங்க போய் கேளுங்க, நம்ம வீட்டுல எவ்வளவுமா தங்கம் இருக்கு அப்படின்னு கேளுங்க, சொல்லுவாங்க. 11 பவுன் இருந்தா நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பா ஜக்காத் கொடுக்கணும், 2.5% கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? அதாவது ஒரு 2 கிராம் வரும்னு நினைக்கிறேன், I think 2 gram 2.5 gram வரும் இன்ஷா அல்லாஹ். அதை நம்ம இது பண்ணி கொடுக்கணும். இப்ப வீட்டுல நம்மகிட்ட 1 லட்சம் ரூபாய் இருக்குன்னு நினைச்சுக்கோ. ஆனா இன்னொன்னு ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிக்கணும். நம்ம வீட்டுல ஒரு 11 பவுன் நகை வாங்கி ஒரு வருஷம் ஆச்சுப்பா அப்படின்ட்டு நம்ம அம்மா நம்ம உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா இதுக்கு ஜக்காத் கடமைமா, நீங்க கொடுத்துதான் ஆகணும்னு நீங்க சொல்லணும். இல்ல இந்த ஒரு எடுத்து ஒரு 5 மாசம் தான் ஆச்சு, ஒரு 6 மாசம் தான் ஆச்சுன்னா நமக்கு ஜக்காத் கொடுக்க தேவையில்லை. அல்லாஹ் எவ்வளவு நமக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுக்குறான் பாத்தீங்களா? அது போலதான் நம்ம 1 லட்சம் ரூபாய் நம்ம இடத்துல இருக்குது, டெபாசிட்டா நம்ம சேவிங் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 2500 ரூபாய் ஜக்காத் கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும்? அதை அப்படியே இது பண்ணிக்கிறணும். இப்ப 1 லட்சம்னா 2500, 2 லட்சம்னா எவ்வளவு ஆகும்? 5000, 3 லட்சம்னா அப்படியே இது பண்ணி இது பண்ணி 2500 சேர்த்து சேர்த்து நம்ம இன்ஷா அல்லாஹ் ஜக்காத் கொடுக்கணும். ஜக்காத்தை நம்ம யாருக்கு கொடுக்கணும்? ஏழைகளுக்கு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம யாருக்குன்னா சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கணும், சரிங்களா? ரிலேஷன்ஸ்ல ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நாம என்ன செய்யணும்? ஜக்காத் கொடுக்கணும். சரி, இங்க இருக்கிறவங்கள ஒரு முக்காவாசி பேர் நமக்கு ஜக்காத் கடமை இல்லாத நிலைமையில நம்ம இருக்கிறோம்னு நினைச்சுக்கோங்களேன். சதக்கா நமக்கு கடமை. கடமைனா என்னது? உபரியான வணக்கங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா அமல், அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ். அதனால சதக்கா என்பது வந்து அதுக்கு அளவு நிர்ணயம்லாம் கிடையாது. உங்களிடத்துல நீங்களே இது பண்ணிக்கோங்களேன். வீட்டுல நம்ம ஸ்கூல்ல நீங்க பேட்டா காசு வாங்கிட்டு போவீங்கல்ல, 10 ரூபா வாங்குனீங்க அப்படின்னா ரமலானுடைய மாதத்துல யாருக்காவது இல்லாத ஒரு முசாஃபிரு, இல்ல நம்ம ஏதாவது பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறோம், இல்ல இல்லாதவங்க யாராவது வந்து கேக்குறாங்க அப்படின்னா உங்க அந்த காசுல இருந்து நீங்க கொடுங்களேன், உங்களுக்கு அவ்வளோ நன்மை தங்குங்களா இன்ஷா அல்லாஹ். அதுலயே ரமலானுடைய மாதத்துல சேவ் பண்ணி வைங்க.
சேவ் பண்ணி வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு லைலத்துல் கதிர்ல இல்ல அந்த சேவிங் ஒரு 100 ரூபாய் வருது, ஒரு 50 ரூபாய் வருது, நல்ல ஒரு இதுவா வருது அப்படின்னா ஏதாவது இல்லாத பிள்ளைங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்கல்ல, நோட்டு வாங்க கஷ்டப்படுறவங்க, பேனா வாங்க கஷ்டப்படுறவங்க, இந்த மாதிரி ஏதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க என்ன செய்யலாம், இன்ஷா அல்லாஹ் இந்தால நோட்டு வாங்கி வச்சுக்கோலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யலாம், வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நல்ல பழக்கங்கள் இன்ஷா அல்லாஹ். அதெல்லாம் ரமலானுடைய மாதத்துல செய்யுங்க. ஏன்னா ரமலான் மாதம் தர்பியத்தான மாதம், ஓகேவா? குர்ஆன் ஓதணும், நிறைய தொழுகணும், நோன்பு வைக்கணும், சதகா கொடுக்கணும், இஃப்தார் டைம்ல துஆ செய்யணும், தஹஜ்ஜுத்தை விட்டுறக்கூடாது. ஃபர்லான தொழுகைய ரமலான்ல தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. மற்ற நேரத்துல நம்ம விட்டுட்டோம், என்னமோ செஞ்சுட்டோம், அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் மன்னிச்சிருவான். ரமலானுடைய மாதத்துல நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், ஃபர்லான தொழுகையில நல்ல கவனம் செலுத்தணும். உங்களுக்கு தெரியும், ஒரு நஃபில் 2 ரக்காத் நஃபில் தொழுதா ஃபர்லு நன்மை கிடைக்கும் ரமலானுடைய மாதத்துல. அதனால இதெல்லாம் கணக்கு பண்ணி நல்ல டைம் டேபிளோடு நல்ல புத்தியோடு நம்ம இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். என்ன அர்த்தம்?
ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு அபிவிருத்தி செய்வாயாக. ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வ லக்கும் வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் உஸ்தானா.